உன்னில் நான் ஒன்றா உயிரே நீ என்றார்,
என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. உன்னில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றாக, என்னில் வா என் மன்னவா. நினைவாக சொல்லாக செயலாக எனில் வாழும் துணையாளர் நீ அல்லவா? என்னை நாளும் பிரியாமல் உயிரோடு உயிராக என் மன்னவா,
இணைகின்ற இணைகின்ற என்
மன்னவா. உன்னில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றாக, என்னில் வா என் மன்னவா,
என்னில்
வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. என் நெஞ்சம் திருக்கோவில் இதிலென்றும் வாழ்கின்ற என் தெய்வம் நீ அல்லவா?
உன் திருமுன்னே என்னால்
நாளும் சுடராக எரிகின்ற மணி தீபம் நான் அல்லவா?
உன்னில்
நான் ஒன்றாக உயிரே நீ என்றாக, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா,
என்னில் வா என் மன்னவா. ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. மனிதரை நீ நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கே சற்று சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையும் அவர்களுக்கு முடியாகச் சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையா விளங்குகின்றது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும் போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள். நானேதான், என்னை தொட்டு பாருங்கள். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவரிடம் கூறினார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர், உங்களிடம் உண்பதற்கு ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அவர் அதை எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கு நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவருடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவரிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனமாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Touch me and see for yourselves. என்னை தொட்டு பாருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus was not a dead memory but a living presence. இயேசு ஓர் இறந்த நினைவு அல்ல, மாறாக உயிருள்ள சன்னிதானம். நிறைய பேர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண அழைப்பிதழ் அடிக்கும் பொழுது வீட்டின் தலைவர் இறந்திருந்தால் எங்கள் நினைவில் என்றும் வாழும், அவர் இறந்தவர் பேரை போட்டு அவருடைய மகன் அவருக்கு திருமணம். அப்ப வழக்கமா இங்கிலீஷ்ல மொட்டையா இருக்கும், சோ அண்ட் சோ லேட் அப்படின்னு போடுவாங்க. அது சாதாரணமாக சொல்வது. ஆனால் இன்னும் ஆழமாக எங்கள் நினைவில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும். இவ்வாறு இயேசு கிறிஸ்து சிலுவை மரணம் ஒரு முடிவு அல்ல. It is not an end, it's a beginning. ஆகவேதான் சிலுவை பாதை 14 ஸ்தலத்துடன் முடிவது அல்ல, 15ஆம் ஸ்தலமும் உண்டு. மகிமையான உயிர்ப்பு, அதையும் நாம் தியானிக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். It is not a dead memory, it's a living presence. What seems to be a tragic end is often a glorious beginning. What seems to be an unbearable cross is often an incomparable blessing. சோகமான முடிவாக தோன்றுவது அடிக்கடி ஒரு மகிமையான துவக்கமாக அமைகிறது. தாங்கிக் கொள்ள முடியாத சிலுவையாக தோன்றுவது ஒப்பற்ற ஆசீர்வாதமாக இருக்கிறது. இறைவன் ஏதாவது ஒரு கஷ்டத்தை தருகின்றார் என்றால் உடனே நாம் ஆங்கிலத்தில் சொல்வோம், blessing in disguise. அது ஒரு ஆசீர்வாதம். ஆகவே இந்த ஆசீர்வாதம் நமக்கு ஒரு ரோஜா மலரில் இருக்கக்கூடிய ஒரு முல்லை போன்று இருக்கலாம். ஆனால் ரோஜா மலர் எப்படி மகிழ்ச்சியை தருகிறதோ அதுபோன்று இந்த துன்பங்களின், கஷ்டங்களின், வேதனைகளின் வழியாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு மகிழ்ச்சியின் ஆரம்பம் நிச்சயமாக வரும். இயேசுவின் சிலுவை என்பது அது தன்னிலே ஒரு முடிவு அல்ல. இதன் வழியாக நாம் மீட்பை பெறுகிறோம். கடவுள் தன்மையை விட்டு இறங்கி வந்தவர் எல்லாராலும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று போற்றப்படுகிறார். எதனால்? இழந்தவர், தலைவராக இருந்து தன்னையே முழுவதும் இழந்தவர் அவர். The way to glory is the cross. The way to glory is the cross. சிலுவையே மகிமைக்கு வழி. சிலுவையின் வழி கடினமானது, குறுகியது. ஆண்டவன் வாசல் அளவில் சிறியது, சாத்தான் வாசல் சாலையில் பெரியது. சிலுவையே மகிமைக்கு வழி. If we live in this world like Jesus, we will be wounded too. Jesus' way of life goes against the grain. இயேசுவை போல உலகில் வாழ்ந்தால் நாமும் காயமடைவோம். கொஞ்சமா நஞ்சமா சொல்லடி, கல்லடி, பல்லடி, இப்படி நிறைய தான் வரும். நத்தையை போல சுருக்கிட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது. வெளியே வந்து ஆண்டவருக்காக வாழ்கிறாயா, நேர்மைக்காக நீதிக்காக குரல் கொடுக்கிறாயா, காயம் அடைவாய்.
கோதுமை மணி மண்ணில் மலர்ந்து மண்ணில் மடிந்து பலனளிக்க இயேசுவின் வாழ்வு மடிந்து மணமாகிறது. The true recognition of Jesus enables us to be his witnesses here on earth, and we become Jesus alive in the world. இயேசுவை பற்றிய உண்மையான அறிந்து கொள்ளுதல் நம்மை அவரின் சாட்சிகளாக ஊக்குவிக்க உயிருள்ள இயேசுவாக இவ்வுலகில் மாறுகிறோம். இயேசுவின் சாட்சியாக நீங்கள் என் சாட்சிகள். நாம் ஒவ்வொருவரும் இயேசுவுக்கு சாட்சிகளாக என்ன சான்று பகர்கிறோம்? கண்ட கண்ணுக்கு காட்டும் கதிரென பண்டும் இன்றும் என்பால் நின்று உணர்த்திடும் அண்டனே. அண்டனே என்றால் என் தலைவனே, என் முதலாளியே. அண்டனே, உனக்கு ஓர் 16,000 தெண்டன் என் பொய்மையின் தீர்த்திடல் வேண்டும். தாயுமானவர், நான் உனக்கு அடிபணிகின்றேன், தாழ் பணிகின்றேன். ஒன்று ரெண்டா 16,000 அத்தனை முறை உனக்கு என்னுடைய தாழ்ந்த வணக்கத்தை அறிக்கின்றேன். To go fully into everything we do and say and think, we have to learn to die into everything. Then we will know something about resurrection. நினைவு, சொல், செயலில் முழுமையாக ஈடுபட எல்லாவற்றுக்கும் மரிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உயிர்ப்பை பற்றி சிறிதாகிலும் நாம் அறிவோம். To die empty, வெறுமையாக இறத்தல். Peace is a name and a substantial thing emanating from God. He is our peace. அமைதி என்பது இறைவனிடமிருந்து வருவது. அவரே நம் அமைதி. உலகம் தர முடியாத அமைதியை இறைவன் நமக்கு தருகின்றார். அடுத்தது ஒரு அருமையான ஆங்கில பாடல். Deep calls to deep, and my soul finds no resting place but Him. He is my God. The yearnings of my heart, His touch can still, and each rare moment that I have felt His presence, I shall remember forever and cherish. ஆழம் ஆழத்தை ஈர்க்கிறது. ஆண்டவரே என் இளைப்பாறுதல், அவரே என் கடவுள். அவரை அடையும் வரை எனக்கு அமைதி இல்லை. அவர் தொட்டால் என் இதய ஏக்கங்கள் தொலையும். அவரை உணர்ந்த நேரங்களை என் வாழ்வின் அரிய செல்வங்களாக போற்றுகிறேன். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். டச்.
Let us pray. Hear, O God, our prayers, that this most holy exchange by which you have redeemed us may bring your help in this present life and ensure for us eternal gladness. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
எங்கள் சிநேகமாயிரும், எங்கள் இரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் காத்திரு கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.
நான் சொல்லிக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன்.